Hello friends, welcome to Buds to Bloom. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான இன்ஃபர்மேஷன். அதாவது கரும்புனா நமக்கு பொங்கல்னாவே ஞாபகத்துக்கு வர்றது கரும்பு தான். எல்லாத்துக்குமே சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் கரும்பு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கரும்பு பார்த்திங்கன்னா இந்த பொங்கல் டைமில் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் இதோட டேஸ்ட்டு நம்ம யாராலையுமே மறக்கவே முடியாது, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். கரும்புக்குன்னு சில பழமொழி கூட இருக்குது, கரும்பு தின்ன கூலியா. இந்த கரும்புல பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு சத்தில் அதிகமாக கால்சியம், கரும்புல வந்து இயற்கையாகவே நிறைய சத்து இருக்குது. அதில் இருக்க சுண்ணாம்பு சத்தில் கால்சியம் அதிகமாக இருக்கிறனால இது வந்து நம்ம வாயில் உள்ள எச்சியோடு நம்ம சேர்ந்து சாப்பிட்றப்ப ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்துகிட்ருக்கு. ஸோ இது நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு மாதிரி வாயெல்லாம் இது பண்ணுற மாதிரி இருக்கும். உடனே தூக்கி தண்ணி எடுத்து குடிச்சிருவோம். இந்த மாதிரி தண்ணி குடிக்கிறனால இது பார்த்திங்கன்னா ஆப்போசிட் ரியாக்ஷனாக மாறி நம்ம உடம்புல அதிகமாக ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணி வாயில் ரெண்டு சைடு ஓரமும் புண்ணு வந்துடும். வாயில் உள்ளெல்லாம் வந்து குட்டி குட்டியாக கொப்பளை மாதிரி வந்துடும். ஸோ இதுக்கான ரெமெடியும் நான் என்னன்னு சொல்கிறேன். ஸோ இதை அவாய்ட் பண்ணணும்னா நம்ம வந்து கரும்பு எப்போ சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து அதுக்கப்புறம் தான் தண்ணி குடிக்கணும். ஒருவேளை நீங்கள் தண்ணி குடிச்சிட்டிங்க, உங்களுக்கு இந்த மாதிரி வாய் வெந்துருச்சு அப்படின்னா ஒன்றும் பயப்பட தேவையில்ல. கொஞ்சமாக ஒரு கப்பில் வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயில் ஒரே ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, மஞ்சத்தூள் வைக்கிறனால எரியும், பட் கிருமி நாசினி. இந்த நல்லெண்ணெயை நல்லா வாயில் போட்டு நல்லா கொப்பளிச்சுட்டு எந்த சைடு வந்து உங்களுக்கு புண்ணு இருக்கோ அந்த இடத்துல வந்து நல்லா தடவிக்கோங்க. உள்ள வாயில் தான் உங்களுக்கு புண்ணு மாதிரி கொப்பளங்கள் இருக்குன்னா அதுலேயும் நீங்கள் நல்லா நல்லெண்ணெயை வந்து மவுத் வாஷ் பண்ணுற மாதிரி நல்லா ரெண்டு சைடும் கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறம் துப்பிட்டிங்கன்னா கட்டாயம் வாயில் இருக்க புண்ணெல்லாம் வந்து ஒரே நாளில் ஆறிடும். பட் இதை அவாய்ட் பண்ணணும்னா தண்ணி வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து தாராளமாக நீங்கள் குடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஸோ பொங்கலை சூப்பராக செலிப்ரேட் பண்ணுங்கள் நம்ம சொன்ன டிப்ஸோட. Thank you.